கோக்கலை பகுதியில் காத்திருப்பு போராட்டம் கைவிடப்பட்டது. திருச்செங்கோடு அருகே கோக்கலை பகுதியில் கல்குவாரி கிரஷர்கள் சட்டத்திற்கு புறம்பாக இயங்கி வருகின்றன என அப்பகுதி விவசாயிகள் தொடர்ந்து ஓராண்டாக போராட்டம் நடத்தி வந்த நிலையில், வீடுகளுக்கும் குவாரிகளுக்கும் இடையிலான இடைவெளி குறித்தான அளவீடுகளை செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்கள். மூன்று மாதங்களுக்கு முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்தி நில அளவீட்டு பணிகளையும் செய்து முடித்தார்கள். இருப்பினும் இருபது நாட்களுக்கு மேலாகியும் ஆவணங்கள் வழங்காமல் வருவாய்த்துறையினர் காலதாமதம் செய்ததால் நேற்று மாலை நான்கு மணி முதல் காத்திருப்பு போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டார்கள். தகவல் அறிந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் இமயவரம்பன் நடத்திய பேச்சுவார்த்தையில் வருவாய்த்துறை செய்த நில அளவீட்டு ஆவணங்கள் விவசாயிகளிடம் வழங்கப்பட்டது. நில அளவை ஆவணங்கள் கிடைக்கப்பட்டதை அடுத்து விவசாயிகளின் காத்திருப்பு போராட்டம் இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் கைவிடப்பட்டது. மேலும் காத்திருப்பு போராட்டம் செய்த இருபத்தைந்து விவசாயிகள் மீது புகார் எழும் பட்சத்தில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரு மாசம் ஆச்சுங்க. ஆர்டிஓவுக்கு மனு கொடுத்து ஒரு மாசம் ஆச்சுங்க. வட்டாட்சியருக்கு மனு கொடுத்து ஒரு மாசம் ஆச்சுங்க. போராட்டம் போராட்டம், சான்றிதழ் கிடைக்கும் வரை போக மாட்டோம், போக மாட்டோம். இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இன்னைக்கு வா, நாளைக்கு வா. ஏமாத்தாதே, ஏமாத்தாதே. எங்கள் வரிப்பணத்தை குவாரிக்கான அதிகாரியா? பதில் சொல்லு, பதில் சொல்லு. போக மாட்டோம், போக மாட்டோம். போராட்டம் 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 போராட்டம், காத்திருக்கும் போராட்டம்.